Shanmugam bharani சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வெங்கடேஷ்க்கு எதிராக வந்து ரத்னா வந்து செம மாசா சவால் விட்றாங்க. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு சண்முகம் அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரத்னாவோட ரூமில் வந்து எல்லோரும் போய் வந்து ஸ்டாஃப் எல்லோரும் போய் பார்க்கலான்ட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா கரெக்டாக அங்கே வெங்கடேஷ் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க மாமாவும் இருக்காங்க. அம்மா என்ன சார் நீங்கள் வந்து இங்கே உட்காந்துருக்கீங்க, ரத்னா மேடம் ரூமில் நீங்கள் உட்காந்துருக்கீங்களே, அதான் என்ன சார் விஷயம் அப்படின்னு கேட்டோன்னே, இனிமேல் ரத்னா வேலைக்கு வரமாட்டா, இனிமேல் ரத்னாவோட இடத்துல நான் தான் இந்த இடத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் நம்புகிற மாதிரியே இல்லையே சார், நிச்சயமாக வந்து ரத்னா மேடம் வந்து இந்த வேலையெல்லாம் விட்டு கொடுத்துட்டு போகிறவங்க கிடையாது, அவங்களோட ஆசையை கனவு லட்சியம் எல்லாமே இதுதானே அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் யாரும் நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இங்கே பாருங்கள், ரத்னா வந்து இந்த வேலை வேணான்னு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கா பாருங்கள் பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரை காட்டுறாங்க. அது மட்டும் கிடையாது, இனிமேல் எல்லாத்தையும் நிர்வாகத்தை வந்து கவனிக்க போகிறது நான் தான் அப்படிங்கிற விஷயத்துலேயும் ரத்னா வந்து கையெழுத்து போட்டிருக்கா பார்த்தீங்களா? ஆமாம், இருந்தாலும் எங்களால் நம்ப முடியல அப்படின்னு சொல்லி, நீங்கள் நம்புங்க நம்பாத போங்கன்னு அவங்க மாமா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இனிமேல் மேனேஜ்மெண்ட் வந்து நாங்கள் தான், நாங்கள் சொல்கிற விஷயத்தை தான் நீங்கள் கேட்டு நடந்துக்கணும், போங்க அப்படி போய் வேலையை பாருங்கள் அப்படின்னு அதிரடியாக வந்து எல்லாருக்கிட்டையும் சொன்னோன்னா அவங்க எல்லோரும் குழப்பத்தோடு வந்து போகிறாங்க. என்ன ரத்னா மேடம் இல்லாமல் எப்படி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப ரத்னாவும் செல்லக்கண்ணியும் வந்து கரெக்டாக வந்து கேட்டுக்கிட்ட வந்து திறங்க, யாரை கேட்டு இதுக்கு கேட்டை அதுக்குள்ளே மூடிடுறீங்க, இன்னும் தான் டைம் இருக்கே அப்படின்னு ரத்னா வந்து செக்யூரிட்டி கிட்டே கேட்டோன்னே அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து வெங்கடேஷோட மாமா வந்து வராங்க. ஆமாம் இனிமேல் உங்களுக்கு என்ன வேலை இங்கே அப்படின்னு கேட்டோன்னா, யாரை கேட்டு இங்கே விட்டீங்க, இவரெல்லாம் எதுக்கு உள்ள அப்படின்னு சொன்னோன்னா, இந்த முழு கேட்டையும் திறந்ததுக்கப்புறமா கரெக்டாக வெங்கடேஷ் வராங்க. என்ன செய்கிறது, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு இங்கே இந்த இடத்துல என்ன வேலை அப்படி நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் எனக்கு முன்னாடியே நீ கேட்டுட்ட ரத்னா, என்ன விஷயம், இனிமேல் உனக்கு இங்கே வேலையே கிடையாது, உன்னை நான் வேலையை விட்டு தூக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிடுறாங்க வெங்கடேஷ். ரத்னா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இவங்க எல்லாரும் என்ன பேசிகிட்டு இருக்காங்க, இங்கே பார்த்தியா நீ கையெழுத்து இந்த பதவி வேணான்னு ராஜினாமா செஞ்ச விஷயம் எல்லாம் இதில் இருக்குது பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, நான் எதுவும் செய்யலை அப்படின்னா, ஆமாம் நீ எதுவும் செய்யலை தான், ஆனால் இப்போ எல்லாமே நான் வந்து எடுத்துக்கிட்டேனே பொறுப்பை, நான் முதல்லையே வந்து உன்கிட்ட அன்பாக கேட்டப்பயே நீ கொடுத்துருந்தேன்னா எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. இப்போ பாரு, இதை வந்து நான் வந்து நிரூபிக்காமல் விட மாட்டேன், நீ வந்து போலியாக வந்து கையில் வந்து பேப்பர் வச்சுருக்க அப்படின்னா தாராளமாக நிரூபி, இதை வந்து நீ போராடி நிரூபிக்கிறதுக்கு எப்படியும் 10 வருஷம் ஆகிடும், அதுக்குள்ளே நான் மற்ற எல்லா வேலையும் வந்து நான் பார்த்துப்பேன், கேட்டை இழுத்து மூடுங்க, இனிமேல் இவெல்லாம் உள்ளேயே வரக்கூடாதுங்கிற மாதிரி ரத்னா கிட்ட சொன்னோன்னே, இதை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும், என் அண்ணன் எனக்காக கொடுத்ததை வந்து எக்காரணம் கொண்டு உன்னால் விட்டு கொடுக்க முடியாது வெங்கடேஷ், நீயா நானான்னு மோதி பார்த்துருவோன்னு கையை தூக்கி ரத்னா வந்து சவால் விட்றாங்க. இதெல்லாம் அப்புறம் போய் சவால் விட்டுக்க, கதவு மூடுங்கன்னு மூடினோடனே செல்லக்கனியை வந்து கவலையோடு வந்து ஆட்டோவில் மறுபடியும் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்க. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி வெங்கடேஷ் கிட்ட அவங்க மாமா வந்து, என்னப்பா பண்ணுறது, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் வந்து டக்கு டக்குன்னு எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே படிக்கிறாங்கல்ல எல்லாரும் அப்படின்னு சொல்கிறப்ப, விடுப்பா மேற்கொண்டு வந்து கொஞ்சம் காசு வந்து அதிகப்படுத்தி வச்சுருவோம், அதுக்கப்புறம் முடிஞ்சவங்களால் செய்யட்டும், முடியாதவங்கள வேறு இடத்துக்கு மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும்.
எது எப்படியோ எதுவாக இருந்தாலும் நல்லா யோசித்து முடிவெடுக்கணும் அப்படின்னு வெங்கடேஷ் வந்து அவங்க மாமா பேச்சை கேட்காம ஒரு செகண்ட் வந்து பசங்களுக்காக வந்து யோசிக்கிறாங்க. ரத்னாவும் செல்லக்கனியும் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பரணிக்கிட்ட வந்து கேட்டோன்னா நடந்த விஷயம் எல்லாமே செல்லக்கனியும் ரத்னாவும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த விஷயம் வந்து எப்படி அவனால் செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறப்ப, தெரில, என் கையெழுத்தை எனக்கே தெரியாமல் இந்த மாதிரி வந்து போட்டிருக்கான், அதனால தான் அவன் வந்து இவ்வளோ மோசமாக இருப்பான்னு தெரியாது, விடு, நான் போய் வெளுத்து எடுக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு வைகுண்டம் கிளம்பி போகிறாங்க. அவசரப்படாதீங்க, முதல்ல வந்து இந்த விஷயத்தை யாரும் சண்முகத்துக்கிட்ட சொல்லாதீங்க, அவனுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா மேற்கொண்டு என்ன வேணாலும் முடிவெடுப்பான், அதை முதல்ல பொறுமையாக வந்து பக்குவமாக வந்து இந்த விஷயத்தை நம்ம தான் வந்து சாமர்த்தியமாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பரணி எல்லாருக்கிட்டையும் சொன்னோன்னா ரத்னா அமைதியாக அதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சண்முகம் வந்தோன்னா வந்து பேசுகிறாங்க. ஆமாம் என்ன ஆச்சு, எல்லோரும் ஏன் உம்முன்னு இருக்கீங்க, ஆமாம் இந்த ரத்னா விஷயம் உனக்கு தெரியுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க வைகுண்டம். அதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், அதை விட்டு தள்ளுங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், முதல்ல எனக்கு நல்லா பசிக்குது, முதல்ல சாப்பாடை போடுங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இவன் வழக்கமாக வந்து இவ்வளோ பெரிய விஷயம் வந்து நடந்திருக்கு, ரத்னாவுக்கு வேலை போயிருக்கு, எதை பற்றியும் கண்டுக்காமல் சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னு எல்லோரும் குழப்பத்தோடு நிற்கிறாங்க. இதுக்கு எனக்கு அவ்வளோ பசியோடு வந்திருக்கேன், நீ என்னடான்னா இப்படி கதை பேசிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், முதல்ல சாப்பாடை எடுத்து வை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நீ சாப்பிட்டியா செல்லக்கனி அப்படின்னு, இல்லை அப்படின்னோடனே, சாப்பிடணும், சாப்பிட்டா தான் தெம்பாக இருந்தால் தான் பதிலுக்கு சண்டை போட முடியும், எல்லாம் முடியும் தெம்பா, அப்போ தான் மூளை நல்லா வேலை செய்யும், வாங்க சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சண்முகம் வந்து சாப்பாடை பக்கத்தில் வந்து தட்டை போட்டுட்டு வைக்கிறாங்க. தட்டை போட்டோன்னே வந்து என்ன எனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணியிருக்க போல் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஆமாம் அண்ணன் உனக்காக தான் கத்திரிக்காய் குழம்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க எசைக்கு. சரின்ட்டு வந்து முட்டைக்கோசு பொரியல் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு சண்முகம் வந்து சந்தோஷமாக வந்து நிம்மதியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே ரத்னாவுக்கும் இந்த வைகுண்டம் எல்லாருக்கும் வந்து ஒரு பரணி எல்லாம் குழப்பத்தோடு இருக்காங்க. என்ன எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இவன் என்ன மாட்டுக்கும் வந்து எதுவுமே பிரச்சனை நடக்காத மாதிரி சாப்பாடை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி மொத்த எல்லா குடும்பத்தில் உள்ளவங்க யோசிக்கிறாங்க.